Kumbakonam taluka Parathicheri கிராமத்தில் சுமார் 15 ஆண்டுகளாக போடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ள சாலையால் அவதியுற்ற மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இணைந்து வாழை மரத்தை நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் தாலுகா திருவிடைமருதூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பருத்திச்சேரி கிராமத்தில் உள்ள கிராம சாலையான தஞ்சை மாவட்டம் கீரனூரில் இருந்து திருவாரூர் மாவட்டம் துக்காரி வரை செல்லும் 2 கிலோமீட்டர் சாலை சுமார் 15 ஆண்டு காலமாக போடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் வாகனங்களில் நடந்து செல்ல முடியாமல் அவதிப்படுவதாகவும், இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இன்று கிராம மக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் இணைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒன்றிய செயலாளர் பழனிவேல் தலைமையில் சாலையில் வாழை மரத்தை நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம்
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
சாலை வசதி கேட்டு.
சாலை வசதி கேட்டு.
சாலை வசதி கேட்டு.
சாலை வசதி கேட்டு.
நூதன போராட்டம்.
நூதன போராட்டம்.
நூதன போராட்டம்.
நூதன போராட்டம்.
வாழை மரம், வாழை மரம்.
வாழை மரம், வாழை மரம்.
நடுகின்ற, நடுகின்ற.
நடுகின்ற, நடுகின்ற.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
பாத்தியா, பாத்தியா.
பாத்தியா, பாத்தியா.
பாத்தியா, பாத்தியா.
பாத்தியா, பாத்தியா.
பருத்தி சேரி, பருத்தி சேரி.
பருத்தி சேரி, பருத்தி சேரி.
பருத்தி சேரி, பருத்தி சேரி.
பருத்தி சேரி, பருத்தி சேரி.
ஊராட்சி சாலை இணை.
ஊராட்சி சாலை இணை.
ஊராட்சி சாலை இணை.
ஊராட்சி சாலை இணை.
பழுதடைந்து, பழுதடைந்து.
பழுதடைந்து, பழுதடைந்து.